الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا تجعلوا بيوتكم مقابر، إن الشيطان يفر من البيت الذي تقرأ فيه سورة البقرة. அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எந்த உள்ளத்துல குர்ஆனுடைய எந்த பகுதியும் இல்லையோ அது பாழடைந்த வீட்டை போன்றது. நமக்கு ஒரு திருப்தி ஏற்படும், நமக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சு வச்சிருக்கோமே. தெரிந்து வைத்திருப்பது சரிய பரிபூர்ணமான விஷயம் அல்ல. அது பரிபூர்ணமான முறையில தெரிஞ்சு வச்சிருக்கோம். இருக்கக்கூடிய நம்மள்ட்ட கொஞ்சம் நஞ்சம் எவ்வளவு ஒரு பத்து சூறா தெரியுமா, ஒரு எட்டு சூறா தெரியுமா, அது அல்ஹம்து சூறாவா, அதை ஓதி சரி பண்ணி தெளிவான முறையில உள்ளத்துல வைக்கணும். கிடைச்சதை வச்சு அப்படியே ஓட்டலாம்னா நம்ம வீட்டை அப்படி வச்சிருவோமா? ஒவ்வொரு நாள் எப்படி ஆசைப்பட்டு அதை அழகுபடுத்துறோம். உண்மையான ஒரு சிந்தனை உள்ளவன் அவன் வீட்டை எவ்வளவு சுத்தமாக்கணும், எவ்வளவு அழகாக்கணும்னு ஆசைப்படுறான். தினந்தோறும் புதுசா ஏதாச்சும் ஒரு டெக்னாலஜி நல்ல ஒரு பொருள் வந்துச்சுன்னா அதை வைக்க வைக்கணும். ஒரு ஏசியை மாட்டுறா, இன்னொரு நல்ல ஏசி வந்துச்சுன்னா எப்படியாச்சும் இதை தள்ளிட்டு அடுத்து அதை மாட்டிடுவோம். இன்னொரு வீட்டை போய் பார்க்குறான், அங்க இருக்க ஒரு டேபிளை பார்த்தா இந்த மாதிரி டேபிள் வாங்கலாம், இந்த சோஃபா வாங்கலாம் அப்படின்னு ஆசை வருது. ஆனா இந்த விஷயத்துல மட்டும் நமக்கு என்ன உள்ளத்துல கிடக்குதோ அதை போதும்னு நினைச்சு கடைசி வரைக்கும் போய் இருந்து அப்படி கபருக்கே போயிடும். நல்லா பாதுகாக்கணும். அப்ப இருக்கக்கூடிய அந்த சூறாக்களை நேரம் கிடைக்கும் பொழுது ஒவ்வொரு சூறா அதை தெளிவுபடுத்தி அழகா உள்ளத்துல வைக்கணும். நம்மளே எவ்வளவு அல்லாஹ்வுடைய கிருபையினால மதரசாக்களை ஓதி அதை தெளிவுபடுத்தின பிறகு ஓதும் பொழுது கூட உள்ளத்துல ஒரு அச்சம் வரும். அலட்சியமா எங்க தாவ தாண்டுவோமோ, ஹான்ற இடத்துல ஹான்றுவோமோ, சின்ன ஒரு மாற்றம் கூட வந்துருமோன்னு ஒரு அச்சத்தோட ஓதும். அந்த அச்சம் இருக்கணும். அந்த அச்சம் இருந்தாதான் அந்த குர்ஆனுக்குரிய கண்ணியத்தை நம்ம சரியான முறையில் கொடுப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, நீங்கள் குர்ஆனை தெளிவாக இறங்கிய விதத்தில் ஓத வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உபை பின் கஅபை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், அவர்கிட்ட போய் ஓதிக்காங்கன்னா. அப்துல்லா இப்னு மஸ்ஊதிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அபு மூசாவிடம் கற்றுக்கொள்ளுங்கள். சொல்ல வேண்டிய தேவை என்ன? சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடயே இருக்கிறாங்க, அவங்களுடைய தொழுகையை கேட்கிறாங்க, எல்லாத்தையும் கேட்டாங்க. அவங்க இருக்கிற மனசு சரியா தான் இருக்கணும், விட்டுட்டு போயிருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி விடல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு குர்ஆனை சரி செய்து கொண்டு சொல்லக்கூடிய விதத்துல சொன்னாங்க, குர்ஆன் இறங்கிய விதத்தில் நீங்கள் ஓத ஆசைப்பட்டால் உபை பின் கஅபிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்துல்லா இப்னு மஸ்ஊதிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அபு மூசாவிடம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சஹாபாக்களை முன்னிறுத்துறாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க ஓதி உங்களுடைய குர்ஆனை தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னா. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, உள்ளத்தை பத்தி சொன்னவங்க இந்த ஹதீஸ்ல இல்லத்தை பத்தி சொல்றாங்க. உங்களுடைய இல்லங்களை மையத்துகளை அடக்கக்கூடிய கபர்ஸ்தானாக ஆக்கி விடாதீர்கள் அப்படின்னா, கபர்களாக மையவாடிகளாக ஆக்கி விடாதீர்கள். அப்படின்னா யார் வீட்டுல போய் கபர் செய்ய கபராக ஆக்க போறா? வீட்டுல போய் மையத்தை யார் அடக்க போறா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வருவது, எந்த இல்லத்தில் அல்லாஹ்வுடைய திக்ரே இல்லையோ, குர்ஆனே இல்லையோ, தொழுகை இல்லையோ, அந்த அந்த இல்லம் மையவாடிக்கு சமமானது, ஒரு கபர்ஸ்தானுக்கு சமமானது. நம்ம பிள்ளைங்க மதரசா போற பிள்ளைங்க பிள்ளைங்கிட்ட சில பேர்கிட்ட கேட்கும் பொழுது, இன்னைக்கு உங்க வீட்டுல யார் யார் தொழுதுக்கிறாங்க? யாரும் தொழுகல.
அவனே எந்திரிச்சு ஒரு ஆறரை மணிக்கு வர்றான். வீட்டுல அம்மா தொழுது, அப்பா தொழுவல, யாரும் தொழுவல, அந்த பையனும் தொழுவல, யாருமே தொழுவல. அப்ப அல்லாஹ்வுடைய திக்ரே இல்லாமல், தொழுகை இல்லாமல், குர்ஆன் இல்லாமல் ஒரு இல்லம், முஃமினுடைய இல்லம் அதன் காலை பொழுதை துவங்குகிறது அப்படின்னா சல்லல்லாஹு சொன்ன வார்த்தை அதுதான். நிறைய பகல் முழுக்க என்னென்ன டிவி சீரியல், என்னென்ன கிரிக்கெட் போட்டி எல்லாத்தையும் பார்க்க வைக்கிறோம், நம்மளும் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய திக்ருக்கு இடம் கொடுக்கிறோமான இல்ல. அந்த இடத்துல அந்த குறைந்தபட்சம் ஃபர்துடைய நேரத்தை அந்த பெண்களை தொலை வைக்கிறது. ஒரு ஃபர்தை மட்டுமாச்சும் தொலை வைக்கணும். சுன்னத் தொழ முடியல, வேலை இருக்கு, அப்படி இருக்கு அப்படின்னா குறைஞ்சபட்சம் அந்த நேரத்துல ஃபர்து தொழுகை மட்டும் அந்த நேரத்தை தொழுகிறது. அதே போல காலை மாலை கொஞ்சம் குர்ஆனுடைய சப்தங்கள். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஷ்அரி கூட்டத்தார்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா வியாபார நிமித்தமா வெளியே போவாங்க, வருவாங்க. அவங்க வீட்டுல இருக்கிறான்னு எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா குர்ஆனுடைய சப்தத்தை வச்சு கண்டுபிடிப்பாங்க. குர்ஆனுடைய சப்தம் வச்சு அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, எல்லாரும் வீட்டுல இருக்கிறாங்க. குர்ஆனுடைய சப்தம் இல்லைன்னா அவங்க எல்லாம் வியாபாரத்துக்கு வெளியே போயிருக்கிறாங்க, அந்த வீட்டுல யாரும் இல்லை அப்படின்னு. அப்ப அந்த ஒரு தன்மையை நம்ம உருவாக்கணும். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உங்கள் வீடுகளை மையவாடிகளாக மாற்றி விடாதீர்கள். அப்ப அல்லாஹ்வுடைய திக்ரோ குர்ஆனோ தொழுகையோ எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த வீடு மையவாடிக்கு சமம் அப்படிங்கிறாங்க. ஸல்லல்லாஹு பின்னாடி சொன்னாங்க, நமக்கு உள்ளத்திலேயோ அல்லது இல்லத்திலேயோ இருக்கக்கூடிய விரக்திகள் அல்லது நோய்கள் அல்லது சின்னஞ்சிறு சச்சரவுகள் தொல்லைகள் எல்லாமே தூரமாகும் அப்படின்னா ஷைத்தானை முதல்ல நம்ம வீட்டுல தூரமாகும். இது பல தடவை கேட்டிருக்கிறோம், நம்ம எத்தனை பேர் அமல் செய்யறோம் தெரியாது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எந்த வீட்டில் சூரா பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். அப்ப ஒரே நாள்ல உட்கார்ந்து அந்த பக்கரா சூரா ஓத முடிக்க முடியல அப்படின்னாலும் அது ஒவ்வொரு கால் கால் ஜுசுவா அந்த வீட்டுல ஓதிட்டே இருந்தா ஷைத்தானுடைய தாக்கம் அந்த இல்லத்தில் இருக்காது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லா நிலைகளிலும் அவனை திக்ர் செய்யக்கூடிய, ஓதக்கூடிய, தொழக்கூடிய இல்லமாக நம் இல்லங்களையும் நம் உள்ளங்களையும் ஆக்கிடுவானாக.